ஏ தம்பி அங்கிட்டு போயிருப்பா, இங்கிட்டு போங்கடா.
டேய் போடுறா சர்வே வேணும்னா தூக்கி போடுறாங்க. அவனை தூக்கி, அவனாவே அப்படியே தூக்கி போறான்.
ஏ வா, வேணாம் வேணாம்.
சசி ஓடிரு, சசி எங்கிட்டு ஓடிரு, கண்காணாத அளவுக்கு ஓடிரு.
மூணு எடுத்து. ஓகே, பிரிக்கிறதுக்கு முன்னாடி இப்ப யாரும் மாறணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம்.
இல்ல இல்ல இருக்கட்டும்.
அவ மாறுறாங்கப்பா நிறையா.
மனசு ஏங்க அப்புறமா பாரு, ஐயோ மாறிக்கலாம கேட்டாங்களே, அந்த கண்ணாடி போட்டவன் கேட்டானே.
டக்குனு பண்ணு, டக்குனு பண்ணு.
3 நம்பர் 3 அவுட்டு.
வெளியே போயிடலாம், அவ்வளவுதான். போயிடலாம். அவுட் ஆனாலும் வெளியே போயிடலாம்.
மறுபடியும் ரெண்டை மறைச்சிட்டீங்களா?
ஐயா அதை ஸ்கிப் பண்ணணுமா?
கரெக்டா எல்லாத்துலயும் மாத்தணும், மாறணும். பாட்டு போடுறப்ப மாறிக்கணும். நீங்க
போங்க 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 போங்க. ஏ கொஞ்சம் வேகமா நடங்க, கொஞ்சம் வேகமா. ஆஹா, குறுக்க வராத பாப்பா, அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு வா பாப்பா.
மியூசிக் ஸ்டார்ட் பண்ணும் போது நிப்பாட்டிங்க.
அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய் போங்க, குறுக்க போகாதீங்க. ஐயா என்ன இவ்வளவு கத்த வைக்கிறாங்க? கா கா போங்கக்கா, மழை வர போகுதுக்கா.
பாட்டு நிப்பாட்டினா தான் சும்மா ஒரு 10-10 நிமிஷம் நிப்பாட்டுங்கடா. ஏதாவது மாறணுமாப்பா நினைக்கிறீங்களா? நாலு தான் இருக்கேன். கேமரா ஜூம் பண்ணுங்க. அதே 3.
நான் ஒளிஞ்சுக்கணும் இப்ப. நடங்க நடங்க நடங்க. கட் பண்றான். ஏய் யாரும் மறைக்காதீங்க, இங்கிட்டு வந்துருங்க. கமிட்டி பாய்ஸ், கமிட்டி அண்ட் சங்கர் பாய்ஸ் இங்கிட்டு வந்துருங்க.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வந்துருங்க. பொசிஷன்
ஐயா ஐயா இந்த நான் எடுக்கிறேன் ஐயா, நான் எடுக்கிறேன், நான் எடுக்கிறேன்.
இன்னும் நிறைய ரவுண்ட் இருக்கு. ஃபைனல் ரவுண்டு தலைவரை நீங்க எடுங்க.
ஆ ரைட்டு ரைட்டு.
வாங்க, ரெடியா? சிவா, சூர்யா, ஜண்டா.
ஜண்டா ஜண்டா சூர்யா எடுத்துட்டு அங்க ஓடிரு சூர்யா.
சான்ஸ் இருக்கா கேட்கும். யாரும் மாற விரும்புறீங்களா?
போச்சு, இன்னைக்கு ஜோடி சந்தரப்பா மாறிக்கலாம்.
இல்லையா? ரைட்.
மூணாம் நம்பர் வெளியே சும்மா
எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் 3 தான் நினைக்கிறேன். எம்டி எம்டி யாருமே இல்ல. சுத்துங்க சுத்துங்க, பாக்க போட்டு சுத்து சுத்து.
ஏய் இருங்கடா இருங்கடா.
இரு, இரு. என்னடா அவங்களோட நீங்க எல்லாம் எக்ஸைட்டா இருக்கீங்க. எது மாறணுமா?
ரெண்டுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
இந்த சீட்டு நல்ல சீட்டா? பிரிச்சு பார்க்கலாம்.
கிளி கிளம்பி.
ஆ, play song play.
போட்டே போட்டே போட்டே. அடுத்த ரவுண்டுக்கு போங்க, அடுத்த வட்டத்துக்கு. கமலாக்கா, உங்க தைரியத்தை நான் பாராட்டுறேன். இங்க நிக்கணும் நிக்கணும். இங்க யாராச்சும் ஆமா.
நிக்க போறாங்க, வெளியே போக போகுது. மூணு பேராவது நிக்கணும். ஏன்னா மூணு பிரைஸ் கொடுக்கறதுனால ஒரு ஆளாவது போயிருங்க யாராவது. ஆ, ரைட்டு.
கடவுளே, ஒன்னா நம்பர் போகணும். ஒன்னா நம்பர், ரெண்டாம் நம்பர் உலக பாத்துக்கலாம்.
ஆ, இங்க பாரு.
ஒன்னு
அப்படியே முருகா ஒன்னா நம்பர்.
ஒன்னு
சொந்த காசை துணி வச்சுட்டீங்களாமா? சொந்த காசை துணி வச்சுட்டீங்களே.
அடுத்த கிளி மனோ. மனோ.
ரெண்டு ரெண்டு ரெண்டு.
மூணு. எப்பா, கார்பன் மொபைல், கீபோர்டு மொபைலு கீழே கிடந்திருக்கு. அது யாருது என்னன்னு பாத்துக்கோங்க. என்கிட்ட இருக்கு, வாங்கிக்கோங்க.
கமிட்டிக்கு அது.
ஆ, ஒன்னது நம்பர் சொல்லுங்க, கொடுத்துருவாங்க. தூக்கு தம்பி, இங்கிட்டு வா. ஆ, எடுத்துக்க தம்பி. செல்ல பத்திரமா வச்சுக்கணும்.
இங்க யாராச்சும் ரெண்டு பேர் வாங்க, ரெண்டு பேர் வரணும்.
துணிஞ்சு இறங்கியிருக்காங்க. இந்த கிளி பப்பி கிளி.
ரெண்டு ரெண்டு.
ஒண்ணு. ஏய் துகிர் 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 மலர், இங்க வாப்பாங்க. ஒரு சீட் எடுப்பா. இந்த ஒரு சீட் எடு, ஒரு சீட் எடு. ஒண்ணு மட்டும் எடுறீ, ஒண்ணு எடுறி. கீழே போடுறி, கீழே போடுறி. ஆ, ஒண்ணு எடுறி. ஆ, இந்தா இதை வச்சுக்கோங்க.
ரெண்டாம் நம்பர் உள்ள போகுது.
ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுதான்.
எப்படி சொன்னீங்க?
அண்ணே, அப்படின்னா சீட்டை வேற சீட்டு பாத்துக்க, தெரிஞ்சிருச்சு.
இல்ல இல்ல, ஒண்ணு.
ஒன்னே ஒன்னே.
நாலு பேத்துல மூணு.
பரலோகம். ஆஹா, இந்த வாட்டி கண்டிப்பா ஒரு ஆள் வரணும். ஆ, இல்லப்பா, பிரைஸ் மூணு பிரைஸ் கொடுக்கணும்ல.
துணிஞ்சு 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 இறங்கியிருக்காங்க, துணிஞ்சு இறங்கியிருக்காங்க.
ஆ, ரைட்டு.
இவங்க ஜாலியா இருக்காங்க. கண்டா கண்டா. ஓ, கிரீம் கிரீம்
ஜி, சிவபெருமானே,
ரெண்டு
ஐஸ்கிரீம்.
சிவபெருமான் என்ன?
மூணா ரெண்டா?
மூணு.
மூணு கட்டத்துல நிக்கணும்.
மூணு கடத்துல ஆளுக்கு ஒண்ணு போதும்பா, போதும்பா. அண்ணே குணசேகரனே, வாங்க, வந்து முடிச்சு விடுங்க.
முடிச்சு விடுங்களா? எங்க அண்ணா ஒரு பிரைஸ் வாங்க போறாரு.
குணசேகர் வந்து ஒரு சீட் எடுத்துருங்க, எடுத்து விடுங்க.
ஐயா எடுங்க, உங்க ஐயா எடுங்க.
உங்களை தான் கூப்பிட்டுருக்கேன். சரி, ரைட்டு ரைட்டு, விடுங்க, வந்தாச்சு. ஆ, நீங்களா இதுல நீங்களா இதுல நீங்களா எதுல வேணா நிக்கலாம் நீங்க. Ready ready.
இல்ல, அவங்க விருப்பப்பட்டு எதுல வேணாலும் நிக்கலாம்.
என்ன ஒரே கோட்டில் நிக்க போறீங்களா? ஆ, அவ்வளோதான். 1 3.
இந்த பாப்பாவை பிடிச்ச வரை சின்ன பையனுக்கு ரொம்ப ரெடியா இருக்காங்க.
செகண்ட் பிரைஸ் 2. இல்ல, மறுபடியும் சுத்துங்க.
ரைட்டு. என்ன நான் எடுக்கிறேன்.
வயசானவங்க போதும் போதும், ஆஃப் பண்ணுங்க, போதும். சும்மா ரெண்டு வீட்டா போதும்.
அவங்களுக்கு என்ன முறையாவது? அப்ப செல்லாது செல்லாது. அவரு செல்லாது. 3.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் தானே, அது வாங்கணும்ல.
தங்கமுங்க ஊரு ஒன்ன மேல தூக்கி வைக்கும். திண்டுக்கல் பூட்டு ரெண்டு வாட்டி பூட்டி.
அண்ணே முத்துசாமி அண்ணே, ஆ நிப்பாட்டுப்பா.
ஆ போதும் போதுங்க.
2 அவுட்டு.
ரைட்டு. ஐயோ.
ரெண்டாவது பிரைஸ், செகண்ட் பிரைஸ். அவங்க இவங்க செகண்ட் பிரைஸ்.